வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், செந்தமிழ் காவலர் அண்ணனூர் தங்கம், எழுச்சி தமிழர் வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் மற்றும் இந்த தொகுதியினுடைய செயலாளர் பெரம்பூர் ராஜு, துணை செயலாளர் சுதாகர், செல்வகுமார், ரகுவலவன், தனசேகர், ஆட்டோ ரவி, தொகுதி சார்பாக அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. பெரம்பூர் ராஜு அவர்களுடைய தலைமையிலே
நினைவு பரிசு கொடுத்தவங்க
ரவி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
பரிசு கொடுத்தவங்க கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. முடிச்சவங்க இல்ல, நான் சகோதரர்கள் இருக்கிறாங்க, தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. அண்ணனுக்கு சால்வை போடக்கூடியவர்கள் இருக்காங்க, தயவு செய்து போட்டவங்க கீழே இறங்கிருங்க. ஏன்னா ஸ்டேஜில் நிறைய பேர் நிற்காதீங்க. போட்ட சகோதரர்கள் கீழே இறங்கிருங்க. போட்டவங்க கொஞ்சம் கீழே இறங்கிருங்க, தயவு செய்து கீழே இறங்கிருங்க. சகோதரர்கள் வந்துட்டு யார் சால்வை அணிந்தார்களோ அவர்கள் கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. அணிந்தவர்கள். அன்பான சகோதரர்களே, நேரமின்மை காரணமாக அண்ணன் அவர்கள் உரையாற்ற உள்ளார். ஆகையால் சால்வை அணிவிப்பவர்களெல்லாம் உடனடியாக கீழே வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அக்கா அக்கா உள்ள பக்கா உள்ள உள்ள உள்ள.
ஜாகீர், என்ன சால்வா போட சொன்னியாடா? என்ன போட சொன்னியா? எல்லாம் புடுங்கி போட்டாங்க.